இது அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்த நோக்கம் அல்ல. சிரிப்பதற்கு மட்டுமே. சிரிப்பானாலும் பரவாயில்ல, கொஞ்சமா சிரிங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் saravedi sara. இன்னைக்கு நம்ம buildup interviewல யாரை பத்தி பார்க்க போறோம்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த வேர்ல்டுலயே பல பல சாதனைகளை பண்ணி பற்பலா படங்களை நடிச்சு பல பலான்னு உட்காந்துட்டு இருக்க நம்ம kokki kumar அவர்கள் கிட்ட தான் interview எடுக்க போறோம். Welcome to Kokki Kumar sir. Sir
வணக்கம்.
sir கண்ணாடி ஆ வேண்டாம் சார்.
வேண்டாமா?
ஓகே சார், வேண்டாம் சார். ஆ வேண்டாம் சார்.
இங்கேயும் வேணாமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Okay sir. Sir உங்க கூட நாங்க interview எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெரிய பெருமைப்படுறோம் சார். நான் மட்டும் இல்லாம எங்க ஓல் செட்டே வந்துட்டு ரொம்ப பெரிய பெருமைப்படுறாங்க சார்.
நன்றி.
ஏன்னா எனக்கு எதிராக உட்கார்ந்துட்டு இருக்கிற அவ்வளோ பெரிய மனிதர் சார். சும்மா இல்ல சார், kokki kumar அப்படிங்கிற பேரை கேட்டாலே சின்ன வாண்டுல இருந்து வயசான பாட்டி வரைக்கும் ஆ ஏரியால ஐயா கில்லிங்கிற மாதிரி நல்லா நிக்கிறீங்க சார். சோ அந்த விஷயம் எப்படி சார் வந்துச்சு?
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த kokki kumar அப்படிங்கிற பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் என்ன சார்?
உண்மையிலேயே என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினே ஒரு நல்ல கொஸ்டின் தான். முன்னொரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சோங்களேன், ஆஹ் அதாவது ஓகே, நான் உங்களுக்கு ஷார்ட்டாவே முடிச்சுக்கிறேன்.
சார் ஷார்ட்டா
கொக்கியே என்ன
கொக்கினா தான் இப்படி இருக்கும் சார்.
அப்படி இருக்கும்.
ஆமா சார்.
அதோட பர்பஸ் என்ன?
ஆஹ் அதோட பர்பஸ் ஏதாவது ஒரு பொருளை கிரிப்பா பிடிச்சிக்கும் சார்.
கிரிப்பா பிடிச்சிக்கும். ஸோ அந்த கொக்கியோட எட்ஜில் என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்னா ஷார்ப்பா இருக்கும் சார்.
குட். கொக்கியோட எட்ஜில் ஷார்ப்பா இருக்கும்.
ஆமா சார்.
ஸோ அந்த ஷார்ப் மைண்ட் எனக்கு இருக்கு.
ஓ
ஸோ இது எதுக்காக நாங்கள் சொல்றோம்னா, இப்போ நாங்கள்
சார் ஷார்ட்டா சொல்றேன்னு சொன்னீங்க.
ஓகேம்மா ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன்.
Okay sir.
Shoot போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? ஷூட் போயிட்டு இருக்கும்போது டைரக்டர் வந்து என்கிட்ட வந்து டைலாக் சொல்லுவார். அவர் சொல்ற டைலாக் பாத்தீங்கன்னா அவரே அஞ்சு நிமிஷத்துக்கு சொல்லுவார், அவ்வளோ லென்த்தா இருக்கும்.
Okay
ஸோ அந்த அஞ்சு நிமிஷம் டைலாக்கை நான் வந்து வெறும் தேர்ட்டி செகண்ட்ல பேசி முடிச்சிருவேன்.
okay sir.
அந்த அளவுக்கு கட கட கடன்னு அவரு வந்து கஷ்டப்பட்டு சொல்ற அந்த டைலாக்கை ஒரே டைம் தான் சொல்லுவாரு. நான் வந்து அப்படியே அது எப்படி சொல்றது, டக்குன்னு கப்புன்னு பிடிச்சிப்பேன். கொக்கி மாதிரி லப்புன்னு பிடிச்சிக்குவேன்.
புடிச்சுக்குவீங்க. ஓ
சோ அந்த கொக்கி மாதிரி நீ எதை சொன்னாலும் கப்பு கப்புன்னு பிடிச்சிக்கிறடா அப்படின்றனால வந்து அந்த டைரக்டர் எனக்கு வச்ச பேர் தான் kokki kumar. அன்னையில இருந்து எல்லாருமே என்ன kokki kumar kokki kumar தான்.
அரே வா, hats off bro, hats off, hats off bro. சத்தியமா சொல்றேன், இந்த kokki kumar அப்படிங்கறது சாதாரண பேருக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய ஒரு பெரிய பெரிய வரலாறு இருக்குங்கிறது எனக்கு மட்டும் இல்லாம பாக்குற ஆடியன்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு சார். சோ ரொம்பவுமே சூப்பரா இருக்கு உங்களுடைய interview. சோ அடுத்த கொஸ்டின் போயிடலாமா சார்?
ஆஹ் போலாம் போலாம்.
சார் நீங்க இந்த வேர்ல்டுலயே பல பல சாதனைகளை பண்ணி பற்பல படங்களை நடிச்சு பல பல உட்கார்ந்திருக்கீங்க. உங்களுடைய பின்புலன் அதாவது வரலாறு என்ன சார்?
ஏசி இல்லையா? ரொம்ப வேர்க்குது.
Sir A C repair sir.
Ready பண்ணலைங்களா?
ஏதோ போயிருக்காங்க சார், பையன் போயிருக்கான். டேய் போடா ஏசிக்கு போடா.
வந்துடும்ல?
சார் நீங்க முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் வந்துரு சார்.
நீங்க என்ன கொஸ்டின் கேட்டீங்க?
சார் இந்த பல பல விஷயங்களை பண்ணி பற்பல சாதனைகளை பண்ணி பலான படம் சாரி பல பல படங்களை நடிச்சு பல பலான்னு உட்காந்துருக்கீங்களா சார், இதனுடைய புன் பின்புலன் என்னன்னு கேக்குறேன் சார்.
ஆ ஆ
சரி ஓகே ஓகே, பின் போடுங்க சார்.
புண்புலன் இல்ல ஓகே, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து அந்த ஆக்டிங் மேல எனக்கு ஒரு ஒரு வெறின்னு சொல்லலாம்.
ஓகே சார், சின்ன வயசுல இருந்தா சார்?
சின்ன வயசுல இருந்து, அதாவது முன்னொரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆக்டிங்க்கு வந்து சான்ஸ் கிடைக்கிறது அவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும்.
ஓகே. ஆமா ஆமா சார், ரொம்ப.
அந்த டைம்ல வந்து சான்ஸ் கேட்டு உள்ள வர்றதெல்லாம் ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயம். ஸோ அந்த டைம்லயே எனக்கு வந்து அந்த சினிமா மேல ஒரு வெறி.
ஓ வெரி சார், சினிமா மேல வெறியா இல்ல
சினி சினிமா ஆக்டிங் சினிமா எல்லாம் ஒண்ணுதானே.
வெரி வெரி அந்த வெறி இல்ல, சினிமா வெறி. ஓகே சார், வெறி
ஆக்டிங் மேல வெறி, சோ அந்த வெறி சினிமா மேல வெறி.
வெறி ஆக மொத்தம் வெறியா வெறி என்ன சார்?
ஐயா ஐயா
இந்த வெறி எப்படி சார் இதுல ஈடுபட்டுச்சு?
அதான் நான் சொல்றேன்ல, எனக்கு வந்து அந்த சின்ன வயசுல இருந்தே அந்த வெறி இருக்கிறனால என்ன பண்றான், நான் படிக்கிற டைம்ல கூட படிப்பை விட்டுட்டு ஆக்டிங்ல கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சேன்.
Okay okay sir,
ஓகேங்களா? இப்படி பண்ணும்போது ஒரு நாள் ஸ்கூல்ல கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அது. நான் உங்களுக்கு வேண்டி அதை ஷார்ட்டா சொல்றேன்.
okay okay sir.
எல்லாருமே உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம். எங்க எங்க சார் பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு.
சரி.
ஆஹ் என் கூட இருக்கிற பசங்களாம் வந்து நல்லா கிளாஸ் கவனிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நான் மட்டும் அந்த இடத்துல ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து டைலாக் எழுதிட்டு இருக்கேன்.
வாவ், ஒரே வா சார்.
டைலாக் அப்போ சூப்பர் ஸ்டாரோட டைலாக் வந்து எனக்கு சூப்பர் ஸ்டாரோட ஆக்டிங்னா ரொம்ப பிடிக்கும். என்னோட ரோல் மாடல் யாருன்னு கேட்டீங்கன்னா superstar தான் சொல்லுவேன்.
Okay okay sir.
அவ்வளோ அருமையான ஒரு ஆக்டர் அவரு.
சார் ரெண்டு superstar இருக்காங்க. ஒண்ணு வந்துட்டு ஆல் இந்தியா superstar, அது நீங்க தான்.
நான் இப்போ அது அது இப்ப கரண்ட்ல போயிட்டு இருக்கிறது.
ஆமா சார், முன்னாடி.
நான் முன்னாடி நாங்களாம் சின்ன பசங்க இருக்கும்போது அவர் தான் வந்து superstar இருந்தாரு.
ஓகே ஓகே
ஆஹ் அப்பெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் இடத்துக்கு நான் வந்து இருப்பேன் அப்படி. எனக்கு வந்து அது நினைச்சு பார்க்கும்போதே ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த காடுக்கு தான் நான் வந்து ரொம்ப ஒரு thanks சொல்லிக்கணும். ஸ்டாரா வரணும்ன்றது நான் அன்னைக்கு நினைச்சேன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா ஒரு ஆக்டரா வரணும்னு அன்னைக்கு நினைச்சேன்.
ஓகே.
ஸோ அதனாலதான் அன்னைக்கு கிளாஸ்ல கூட பாடத்தை கவனிக்காம dialogue, super star dialogue எழுதிட்டு இருந்தேன்.
நோட்ல dialogue super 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 sir.
அப்போ வந்து திடீர்னு எங்க சாரு பாத்துட்டாரு, என்னடா எல்லாமே எல்லா பசங்களும் நம்ம பாடத்தை கவனிச்சிட்டு இருக்காங்க, இவன் மட்டும் என்னமோ பேப்பர் பேனா வச்சு எழுதிட்டு இருக்கானே, ஓரளவுக்கு அந்த அளவுக்கு உள்ள ஆழமா இறங்கி படிக்கிறானோ அப்படின்னு அவர் வந்து நினைச்சிட்டு வந்து கிட்ட வந்து பாத்துருக்காரு.
ம்
பார்த்தா நான் வந்து டைலாக் எழுதிட்டேன்.
டயலாக் அடிச்சிட்டாரா சார்?
சார் இல்ல இல்ல சார் அப்படின்னு, என்னப்பா பண்ற சார்? டைலாக் எழுதிட்டு. எங்க அது ஒரு டைம் பெர்ஃபார்ம் பண்ணி காட்டு அப்படின்ட்டாரு.
வரேவா
இதை விட ஒரு சான்ஸ் எந்த மாணவனுக்கு கிடைக்கும்? நீங்க சொல்லுங்க.
அதானே சார், கண்டிப்பா கண்டிப்பா சார்.
எனக்கு கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வேற லெவல் வேற.
விட்டு விளாசிட்டீங்க இல்லையா சார்? அங்க இருந்த ஒரு புத்துணர்ச்சி வந்துட்டு உங்களுக்கு இன்ன வரைக்கும் அது மேல ஒரு ஈடுபாடு இருந்துட்டே இருக்கு சார். அப்பெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவோம், நோட் புக் எடுத்துட்டு எல்லாருமே எழுத ஆரம்பிப்போம். எதை எழுதுவோம்? பாடத்தை எழுதுவோம். ஆனா நம்ம அகில இந்திய superstar எதை எழுதியிருக்காருன்னு கேக்குறீங்க. அப்பத்துல இருந்த சூப்பர் ஸ்டாரோட டயலாக் எழுதியிருக்காரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது கைஸ்? அப்பையில இருந்து இவருக்கு அந்த நடிப்பு மேல இருக்கக்கூடிய பற்றுங்கிறது இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அந்த விடா முயற்சி தான் அவரை இன்ன வரைக்கும் அமெரிக்கா வரைக்கும் போய் நடிக்க வச்சிருக்கு கைஸ். சோ இதனால எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம் சார். சார் இன்னொன்னு கேட்கணும் சார், இந்த நடிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால எப்படி சார் உங்களுக்கு அந்த ஈடுபாடு வந்தது?
ம்.
நினைச்சிருந்தா நீங்க எப்படி சொல்றது, டயலாக் டெலிவரி பண்றதுக்கோ இல்ல டப்பிங் ஸ்டுடியோவோ இல்ல வேற ஏதாவது மேக்கப் ஆர்டிஸ்ட், சிங்கர் அந்த மாதிரி விஷயத்தை ட்ரை பண்ணீங்களா சார்? எப்படி சார் நடிப்புல போனீங்க?
நடிப்பு இப்போ ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டோ இல்ல நீங்க சொல்ற மாதிரி வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டோ இந்த மாதிரிலாம் போயிருந்தா மக்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்குமான்னு சொல்லி தெரியல. என்னோட மைண்ட் செட் எல்லாமே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து என்னோட ஃபேஸ் வந்து இப்ப எப்படி நீங்க சொன்னீங்களே சின்ன வண்டுல இருந்து பெரியவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் பாட்டி வரைக்கும். பாட்டின்னு சிரிக்கிறீங்க சார்,
எனக்கு வந்து எனக்கு பாட்டினா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். தெரியும் தெரியும் சார். அத அடுத்து வரேன் sir.
எங்க பாட்டினா எனக்கு உயிர். ஆமா. சோ அதனால அந்த மாதிரி எல் யார் பார்த்தாலும் எனக்கு தெரியாத ஆளே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு.
Okay okay sir.
அதுதான் வெறியா மாறி ஆக்டரா மாத்தி இங்க வந்து என்ன உட்காருச்சு.
Very
நான் வந்து இப்போ ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாவோ இல்ல மேக்கப் ஆர்டிஸ்டாவோ இருந்தா என்னை கூப்பிட்டு இங்க interview பண்ணிருப்பீங்களா? எத்தனை டப்பிங் ஆர்டிஸ்ட் எத்தனை டப்பிங் ஆர்டிஸ்ட் நீங்க கூப்பிட்டு interview பண்ணிருக்கீங்க?
இல்ல இல்ல சார், வாய்ப்பே கிடையாது இல்லவே இல்ல sir.
அதனாலதான் நான் வந்து இந்த பொசிஷனுக்கு வரதுக்கான காரணம்.
Okay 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 sir, ரொம்ப அருமையா இருக்கு சார். நீங்க கொடுக்குற ஒவ்வொரு அந்த கொக்கி மாதிரி ஷார்ப்பான பதில்கள் எல்லாருமே எல்லாமே வந்துட்டு அப்படியே ஷார்ப்பா இருக்கு சார். அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப எங்க எல்லாருக்குமே பெருமையா இருக்கு சார். சார் இன்னொரு கொஸ்டின் சார், உங்களுக்கு இப்போ பசங்களுடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம பெண்களுடைய சுற்று வட்டாரம் எல்லாத்துலயும் வந்துட்டு kokki kumar kokki kumar கொக்கி குமாருங்கிற பரவலான பேரு பரவலா இருந்துட்டு இருக்கு சார். அது எப்படி சார் முடியுது? இதனால நடிகர் சங்கத்திலேயே பாத்துட்டீங்கன்னா நிறைய ஆண்கள் நடிகர் எல்லாருமே உங்க மேல ஒரு வெறுப்புக்கு உண்டாயிருக்காங்க சார்.
ஆக்சுவலா அது வந்து நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைதான். அது வந்து நம்ம வெறுப்புன்னு சொல்ல முடியாது. ஆஹ் அந்த நடிகர்லாம் வந்து என்கிட்ட இண்டிவிஜுவலா பேசியிருக்காங்க, எப்படி குமார் இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் திறமை உள்ள வச்சு எல்லா பெண்களோட மனசையும் கவர் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. நான் வந்து ஒண்ணும் இல்லை சார், நீங்கெல்லாம் ஆக்ட் பண்ற மாதிரி தான் நானும் ஆக்ட் பண்றேன்.
அவ்வளவுதான்,
என்ன உங்களை விட ரெண்டு சுத்த அதிகமா ஆக்ட் பண்ணேன் சார், அவ்வளவுதான் சார்.
அதிகமா
என்னோட ரியாக்ஷனுக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்கள்லாம் தானா
விழுகிறாங்க இல்லைங்களா சார்? ரொம்பவே ஃபன்னியா பேசிட்டு இருக்கீங்க சார், பயங்கரமா காமெடியாவே சார் பேசிட்டே இருக்காரு சார். அதே மாதிரி நிறைய பெண்கள் பாத்துட்டீங்கன்னா படத்துல இருந்து எல்லாருமே இப்ப ரீசெண்டா இருக்கும்போது கூட கன்னத்தில் குழி விழுகும் kokki kumar அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க சார். அதனுடைய அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? உங்களுக்கு மட்டும்தான் இந்த கன்னத்துல குழி விழுகுதா சார்? என்ன சார் சொல்ல வராங்க, எனக்கு புரியல சார்.
அதாவது கன்னத்துல கூலி விழுறவங்க நிறைய பேர்.
ஆமா ஆமா சார்.
ஆனா இந்த மாதிரி ஒரு superstar ஆ இருக்கக்கூடியவங்களுக்கு கன்னத்துல குழி விழுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் எல்லாத்துக்கும் உள்ளது.
ஓ
சோ அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு கண்டிப்பா.
உங்களுக்கு
அதனால இந்த கன்னத்துல குழி விழுக வச்ச அந்த கடவுளுக்கு நான் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி இந்த இடத்துல நான் வந்து தெரிவிச்சுக்கணும் நான் சந்தோஷப்படுறேன்.
நன்றி. Okay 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 sir okay sir. அதே மாதிரி பெண்கள் பாத்துட்டீங்கன்னா உங்களோட சிரிப்புக்கும் வந்துட்டு நிறைய பேர் அடிமையா இருக்காங்க சார். அது எப்படி சார் அந்த
அதுதான் இப்போ நீங்க முன்னாடி கேட்ட கொஸ்டினுக்கு இதுக்கு ஒரு வித்தியாசம் இல்லை. அந்த சிரிப்புல வந்து என்ன வருது, அந்த குழியில விழுந்ததுதான்
சார்? பெண் ரசிகைகள் சார், சிரி ரசிகர்கள்.
ரசிகர்கள். எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுங்க, பெண்களை மட்டும் சொல்லாதீங்க.
ஓகே, ரசிகர்கள்
அதாவது நம்ம விழிகள்ல விழுகிறாங்களா இல்லையோ,
குழிகள்ல விழுந்துட்டாங்க.
Okay sir, okay sir. Sir அதே மாதிரி இன்னொரு விஷயம் சார், எல்லா பெண்களும் இருக்கட்டும் சார், சக தோழிகள் எல்லாருமே இருக்கட்டும் சார், ஓகே சார். பட் அந்த கடல் கன்னி கல்பனா அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சார் தொடர்பு? ஏன்னா எதுக்காக இதை கேக்குறேன்னு பாத்துட்டீங்கன்னா, நாங்க எப்படி சொல்றது, ரீசெண்டா பாத்திருந்த போது கூட கடல் கன்னி கல்பனா கூட கொஞ்சம் நெருங்கிய பந்தத்துல இருக்க மாதிரி கேள்விப்பட்டா சார். அதுதான் சார் கேக்குறோம், என்ன சார் தொடர்பு சார்?
மேடம் அடுத்த கொஸ்டின் போயிடலாம் ப்ளீஸ்.
இல்ல சார் சொல்ல சொல்றாங்க கடல் கன்னி கல்பனா சார்.
யார் சொல்ல சொல்றேன்? யார் சொல்ல?
இல்ல இது ஜஸ்ட் interview தானே, அதனால எல்லாமே கேட்கலாம்
interview interview இருந்தாலும் கேட்கறதுக்கு ஒரு வழிமுறை கட்டு, அதை படி தானே கேட்கணும்.
சார்.
உங்க இஷ்டத்துக்கு கேட்கலாம். என்ன interview என்ன வேணா கேட்கலாம்.
சார் எங்க இஷ்டத்துக்குலாம் கேட்கல சார், நாங்க ஆதாரம் வச்சுட்டு தான் சார் பேசுறோம்
இந்த இந்த இதெல்லாம் இங்க வேண்டாம். யார்கிட்ட வந்து நீங்க என்ன பேசுறீங்க?
சார். அப்படிலாம் இல்ல சார், ஜஸ்ட் ஜஸ்ட் சார் இல்ல சார், அது நாங்களா எடுத்து சொல்ல கிடையாது, நீங்க தான் உங்க போஸ்ட்ல வந்துட்டு போட்டிருக்கீங்க.
அந்த யார் வந்து கடல் கண்ணி கல்பனா யார் ஃபர்ஸ்ட் யார் சொல்லுங்க?
ஆதாரம் இல்லாம நாங்க வந்துட்டு buildup interview interview நாங்க பண்ண மாட்டோம்.
நான் ஆயிரத்தி ரசிகர்கள் கேமராமேன் கேமரா கட் பண்ணு, டைரக்டர் இங்க வாங்க.
இல்ல இல்ல கட் பண்ணாதீங்க. ஹலோ
இதெல்லாம் நம்ம சரிப்பட்டு வராது.
இல்ல இல்ல sir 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 cool drinks cool drinks வாங்கி தரேன் sir.
என்ன இல்ல இன்ன வரைக்கும் இல்ல இல்ல cool drinks நான் விடுங்க, இன்ன வரைக்கும் கரெக்டாக போயிட்டு இது என்ன இது என்ன என்ன பேச்சு எனக்கு புரியல.
Sir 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 okay sir. ஆமா சார். சார் இல்ல அப்படி இல்ல சார், மன்னிச்சிருங்க சார். இது வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு கூல் ட்ரிங்க்ஸுக்காக இந்த ஒரு கேள்வின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல சார்.
ஓ, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ்க்காக நீங்க என்ன வேணா கேட்பீங்க.
சார் அப்படிலாம் இல்ல சார்,
அதை நான் வந்து பாத்துக்கிட்டு பல்ல பல்ல காமிச்சிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சு உட்காந்து.
அப்படிலாம் இல்ல சார். சார் நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல சார், அந்த கடல் கன்னி கல்பனா
இல்ல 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 ஒரு ஒரு superstar கிட்ட எப்படி கேள்வி கேட்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
சார் சார் நாங்க வந்து இல்லாதெல்லாம் ஒண்ணு கேட்கல சார். நீங்க தான் சார் உங்க பேஜுக்கு கீழே இங்க பாருங்க சார், டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் இங்க வாங்க, அந்த போன் கொஞ்சம் கொடுங்க.
இருக்குதோ
ஓகே சார், இங்க பாருங்க, நீங்க தான் போஸ்ட் போட்டிருக்கீங்க
ஏங்க? இப்போ இந்த interview ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன பேச சொல்றீங்க?
சார். ஒண்ணும் இல்ல சார், நீங்க பாத்துட்டு நீங்களே பேசுங்க.
பேசுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க
இந்த interview ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்ட நீங்க செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்களா இல்லையா?
சார். நான் சொல்லவே இல்லையே.
இதெல்லாம் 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 பொய், அபாண்டமான பொய்.
Okay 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 ah sir okay sir sir okay sir.
யாரு இத அவர்கிட்ட சொல்லுங்க, நான் நம்புவாரு.
சரி இப்ப போலாம் சார்.
என்கிட்ட செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி நீங்களே ஆசைப்பட்டீங்களா இல்லையா?
ஆமா ஆமா கண்டிப்பா சார்.
அந்த மாதிரி நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
சார் செல்ஃபி எடுக்கணும்னு ஆசைப்படலாம் ஓகே சார், இப்படி வச்சுட்டு ஊன்னு எடுக்கிறது என்ன சார் நியாயம்? அதனால எல்லாம் கேட்டேன், எடுப்பீங்க.
நாங்க எடுப்போங்க, அது எங்களோட இஷ்டம். நீங்க ஏன் அதை கேக்குறீங்க? உங்களுக்கு புரியுதா இல்லையா?
Okay okay sir. Sir interview
அது ஆக்சுவலா அது எங்களோட இஷ்டம். நாங்க வந்து எடுக்கிறோம் செல்ஃபி, இப்படி எடுக்கிறோம் அப்படி எடுக்கிறோம், எடுத்து போஸ்ட் பண்றோம், பண்ணாம போறோம், என்னமோ பண்றோம்.
okay okay sir okay sir okay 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 sir okay sir.
அதெல்லாம் நீங்க கேட்கணும். வேற
Sir அடுத்த கொஸ்டின் வந்துட்டு, இந்த கடல் கன்னி கல்பனா கூட ஒரு டான்ஸ் ஆடி போட்டிருக்கீங்க சார். அது என்ன பாட்டு அப்படின்னா, இந்த ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா பாட்டு படிக்க அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு இடுப்பு ஆட்டி ஆட்டி அவங்க ஆடி இருக்காங்க சார். நீங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி இடுப்புக்கு ஏத்த மாதிரி மெட்டு கொடுத்து ஆடி இருக்கீங்க சார். இதுக்கு பின்னாடி இப்ப இதுக்கு என்ன சார் பதில் சொல்ல போறீங்க? அவ்வளோ நெருக்கமா பின்னி பிணைஞ்சு இப்படி ஒண்ணு மண்ணா ஆடிட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க சார்?
இப்போ வந்து நான் வந்து இப்போ இங்க சூப்பர் ஸ்டாரா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல.
சார் இல்ல இல்ல அப்படி இல்ல சார், இது நீங்க தான் சார் உங்க பேஜுக்கு கீழே நீங்க எப்படி போட்டிருக்கீங்க, ரீல்ஸா போட்டிருக்கீங்க, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க அப்படின்னு தான் சார் ஆடி இருக்கீங்க.
ஒரே நாள்ல டவுன் பண்ணி என்னை கொண்டு வெறும் ஸ்டாரா மாத்தி ஒரு இடத்துல உட்காருங்க. இல்ல அ- அதாங்க, அஹ் உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஆ saravedi sara sir.
ஆ சாரா.
சொல்லுங்க.
இப்ப வந்துட்டு நான் இப்பதான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அது வந்து என்னோட இஷ்டம்.
ஓகே ஓகே
என்னோட பேஜ்ல வந்து நான் யாரு கூட போஸ்ட் போடணும், வீடியோ யாரு கூட பண்ணணும், அதெல்லாமே வந்து என்னோட தனிப்பட்ட விஷயங்க, தனிப்பட்ட விஷயம்.
சார். ஆனா நீங்க இதுக்கு முன்னாடி கொடுத்திருந்த ஒரு கமெண்ட்ல ஏஐன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
அது நான் அது நான் பத்- அதுல வர பிரச்சனைகளை நான் பாத்துக்கிறேன்.
அது எப்படி சார் சொல்லலாம்? இங்க பாருங்க சார், நாங்க எதுவுமே ஆதாரம் இல்லாம எதுவும் பேசுறதா இல்ல சார். ஆ இங்க இங்க பாருங்க சார், வீடியோ பாருங்க
இ- இந்த வீடியோலாம் இதெல்லாம் வந்து நாங்க போட்டது கிடையாது.
சார்.
இது யாரோ ஆயில பண்ணிருக்காங்க, சரியா?
ஆய்
ஆயில பண்ணது இது, சரியா? இதெல்லாம் வந்து இந்த உருட்டெல்லாம் இங்க உருட்டிட்டு இருக்காங்க.
சார், அது வந்து ஏஐ சார்.
என்ன கன்றாவியோங்க அதுல இந்த ஏஐயா அதுல பண்ணது எப்படி நாங்க தான் அது பண்ணுன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க?
ஆ ஏஐ சார். சார் அப்படி இல்ல சார், என்னதான் ஆயில சி ஏஐல பண்ணியிருந்தாலுமே இந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா யாருனாலும் பண்ணியிருக்க முடியாது சார்.
ம்.
சோ நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கும் அந்த கடல் கன்னி கல்பனாவுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு நாங்க நம்புறோம் சார்.
இல்ல இல்ல இல்ல, ஒரே நிமிஷம்.
சார்
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. அது என்ன நெருங்கிய தொடர்பு?
சார் இல்ல சார், நீங்க ஆடினது இடுப்பு ஆட்டி ஆட்டி ஆடினது சார் interview இல்ல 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 சார்.
இப்ப என்னை எதுக்குங்க கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்க? அசிங்கப்படுத்துறதுக்கா? அசிங்கப்படுத்துறதுக்கான்னு கேட்டேன். ம்.
சாருக்கு ஒரு சோடா சொல்லுங்க. சோடா சோடா அதனால கூலிங் தானே சார்? கூலிங் கூலிங்கா சோடா. Okay sir, ஓகே சரி சார்.
சிரிச்சுட்டேன், நல்லாவே சிரிச்சுட்டேன். உங்க காமெடிக்கெல்லாம் சிரிக்கிறான் நான் கிடையாது. என்னை கூப்பிட்டு வச்சு அந்த கடல் கன்னி கல்பனாவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கான்னு சொல்லி தொடர்பு வேற சொல்றீங்க. தொடர்பு
சார் அப்படி இல்ல சார், அப்படி இல்ல ஆ சார் இல்ல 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 ஓகே சார்.
இல்ல, எனக்கு புரியல, என்ன என்ன நடக்குதுங்க? ஏமா கட் பண்ணுங்க. இல்லைங்க, இந்த interview தெரியாம வந்துட்டேன், நான் கிளம்புறேங்க.
சார் அப்படி இல்ல சார். இது ஆக்சுவலா சார் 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 இருங்க.
டேட் பாத்து வாங்க, கிளம்புங்க.